ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா Deutz agromaxx 45E அது வந்து சென்சிங் போயிடுச்சு. புஷ் இதெல்லாம் அடிக்கணும். பாருங்கள், டெப்த்து வரல, கீறி கீறி வருது. அந்த டிராஃப்டில் வர ஃபுல்லாக அமுத்துனா தான் அவ்வளோ வரும். அமுத்த உடனே வண்டி ஸ்லிப் ஆகும். ஃபுல்லாக டெப்த்து போக மாட்டேங்குது பாருங்கள். இல்லைன்னா முதல்ல ஃபுல்லாக போகும். அந்த கலப்பை ஃப்ரேம் முட்டுற அளவுக்கு டெப்த்து போகும். இந்த லிவரில் கை வச்சு கை வச்சு ஓட்டுறாரா, கை வச்சா டெப்த் இந்தளவு வரும். இலக்கமான இடத்துல தான் அதுவும் இப்படி வரும். கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா உடனே வண்டி ஸ்லிப் ஆகும். இந்த கலப்பை மேலே தூக்கிக்கிறதுங்களா, அப்படி தான் வரும். இப்போ புஷ்ஷை அடித்து போட போகிறோம். இந்த ஃபீல்டு இப்போ முடிஞ்சுச்சு. இந்த ஒரு சுற்று வந்தோடனே ஃபீல்டு முடிஞ்சுச்சு. போய் சென்சிங் புஷ்ஷு மாற்ற போகிறோம். புஷ்ஷு மாற்றிட்டு மாற்றுற வீடியோ போடுறேன். மாற்றுறது எப்படி மாற்றுறது, லிவர் செட்டிங் போடணும்னு மாற்றுறது எல்லாம் மாற்றிடலாம். ஆனால் லிவர் செட்டிங் வந்து மெக்கானிக்கிட்ட கேட்டிருக்கோம். ஒரு நீங்கள் வேலை பாருங்கள், நான் ஃபோனில் சொல்கிறேன் அப்படின்ருக்காரு. இந்த பாருங்கள், அன்னையெல்லாம் நல்லா காஞ்சிருக்கு. கலப்பை தூக்கிக்கிறதுங்களா, நான் லிவரில் கை வச்சு கை வச்சு தான் ஓடணும். சென்சிங் கரெக்டாக இருந்து லிவர் செட் பண்ணிட்டோம்னா அழகாக டூ வீல் டிரைவாகவே இருந்தாலும் லிவரில் கை வைக்க தேவையில்லை, வண்டி போய்கிட்டே இருக்கும், ஸ்மூத்தாக போகும். வண்டி வந்து அலுப்பு இல்லாமல் ஓட்டலாம். அவர் மெக்கானிக் வந்து சொல்கிறேன்னாரு. அதேமாதிரி லிவர் செட்டிங்லாம் போட்டு புஷ்ஷு மாற்றிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். புஷ்ஷு மாற்றிட்டு இப்போ பெர்ஃபார்மன்ஸும் போடுறேன் பாருங்கள். நான் பாருங்கள் அந்த சென்சிங் சேக்கு முதல்ல இந்த ஃபீடு பிரேக்கரில், இதுதான் ஃபீடு பிரேக்கர்னுவாங்க, காற்று போட்டு உள்ளே மாட்டியிருக்கேன். இதில் இங்கே ஒரு சாஃப்ட் இருக்குங்களா, இந்த சென்சிங் போல்ட்லேருந்து வந்து இது வந்து சென்சார் ராடு. இது வந்து இந்த ஃபீடு பிரேக்கர்லேருந்து தான் உள்ளே டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போய் சிக்னல் கொடுக்கும். இந்த சாஃப்ட்டு இதெல்லாம் தேஞ்சிருந்துச்சி. இது இந்த இது எல்லாம் காலி ஆகிருந்துச்சி. இது வந்து லேத்தில் கொடுத்து வேலை பார்த்தோம் பட்டறையில். இப்போ வந்து இந்த இதில் ஒரு புஷ் வரும். இது வந்து சென்சிங் போல்ட்டு, இது வந்து ஆஃப் மர போல்ட்டு வரும். இந்த இதில் வந்து புஷ்ஷு உட்காரும். அந்த மரம் த்ரெட்டு வந்து இதில் வந்து உட்காரும் இந்த பெட்டில். இதில் வந்து இங்கே ஒரு புஷ்ஷு, இங்கே ஒரு புஷ்ஷு, ரெண்டு புஷ்ஷு, ஒரு ஷாஃப்ட்டு. இந்த சேக்கு தான் வந்து இது தெரியுங்களான்னு இந்த தெரியுதுங்களா, இந்த சேக்கு தான். இதுக்காண்டி தான் அதை ஒன்று. இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக எல்லோ பொசிஷனில் செட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து லிவர் வந்து ஃபுல்லாக இறங்கியிருக்கணும். ஆனால் எவ்வளோ தூக்கிடுதுன்னு பாருங்கள்.
இந்த அளவுக்கு கீழே இருக்கணும். ஒரு அரை அடி பக்கமாக தூக்கிறது, காலடி அரை அடி பக்கமாக தூக்கிறது. அதுவுமே ஒரு டென்ஷனாகவே தூக்கிக்கிட்டு இருக்கேன். தூக்கிட்டு டக்குன்னு விடாமல் ஒரு தூக்குனாப்புலேயே இழுத்து பிடிச்சாப்புலேயே இருக்கும் கை செட்டு. இப்போ ஒரு ஆளாலாம் இப்போ கலப்பையை கழட்டி விட்டு இப்போ போய் ரோட்டரி இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம்னா இன்னும் தூக்க ஆரம்பிச்சிடும். ரோட்டரியை ஒரு ஆளாலாம் மாட்டுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதேமாரி ஃபீல்டில் ஓட்டுறப்பையும் இந்த வண்டிக்கு வந்து இந்த 7 பாயிண்டில் தான் வைக்கணும். இவ்வளோ தான் பொசிஷன் செட் பண்ணேன். டிராஃப்ட்டு இவ்வளோ தான் செட் பண்ணேன். இப்போ வந்து பொசிஷன் ஃபுல்லாகவும் இறக்கி டிராஃப்ட்டும் ஃபுல்லாக இறக்கி அமுத்தி அமுத்தி ஓட்டினா தான் ஓட்ட முடியும். பார்ப்போம், புஷ்ஷு மாற்றிட்டு எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம். பாருங்கள், ஸ்பேர் வாங்கிட்டு வந்துட்டோம், ஆரம்பிச்சிட்டோம். இந்த இருக்குது ஒரு பின்னு, இதில் 3 புஷ்ஷு இருக்குது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை கழட்டணும். இந்த பின்னை மேலே இருக்க பின்னை கழட்டணும். இது 12-13 சைஸ் போல்ட்டு. இந்த போல்ட்டை கழட்டி விட்டு 12-13 இந்த போல்ட்டை கழட்டி விட்டு தட்டினோம்னா இது வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இது 20 சைஸ் போல்ட்டு, இதையும் லூஸ் பண்ணி இதை கழட்டி இந்த சைடு எடுக்கணும். இது 32 சைஸ் போல்ட்டு, சென்சிங் போல்ட்டு, இதையும் கழட்டி எடுக்கணும். பெட்டு தனியாக வந்துடும். கழட்டிட்டு காட்டுறேன். இந்த தெரியுதுங்களா கோடு? ஒரு எம்எம் கூட தெரிஞ்சிருக்காது, ஆனால் கம்ப்ளைண்ட் வருது. இவ்வளோ தெரிஞ்சதுக்கு தான் அந்த கம்ப்ளைண்ட்டே. ஃபுல்லாக கழட்டிட்டு கண்டினியூ பண்ணு. இதுதான் சென்சிங் போல்ட்டு. இந்த இதில் இருக்கிறது தான் புஷ்ஷு. இந்த புஷ்ஷு மாற்றினா இதில் இருக்க இந்த 2 புஷ்ஷு, இது ரெண்டையும் கழட்டணும். இருங்க, நான் ஃபுல்லாக கழட்டணும். இதாங்க கழட்டி எடுத்த புஷ்ஷு. இதாங்க கழட்டி உடச்சி எடுத்த புஷ்ஷு. இந்த மாதிரி புஷ்ஷு வந்து வெட்டின மாதிரி தான் இருக்கும். புஷ்ஷு இந்த மாதிரி ரெண்டாக தான் இருக்கும், கட் பண்ணி தான் ஸ்ப்ரிங் மாதிரி அதுக்கு நேராக வச்சு அடித்து இருக்கணும்னா வந்துடும். புது புஷ்ஷும் இதே மாதிரி தான் இருக்கும். 3 புஷ்ஷு இறுக்கியாச்சு. மாட்டுறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கடுத்து மாட்டிட்டு இந்த லிவர் ரெண்டையும் செட்டிங் பண்ணணும். இது வந்து சின்ன லிவரு, பொசிஷன் லிவரு. இது 5லையும் பெரிய லிவரும் 5ல் வைக்கிற மாதிரி இப்போ செட்டிங் போட்டோம். அடுத்து இப்போ உழவு இல்லை, ரொட்டவேட்டர் தான் ஓட போகுது. அதனால் கலப்பை ஓட்டி காட்ட முடியல. அடுத்து ஓட்டி காட்டுறோம்.